Hello hi welcome back to Goldie channel. இன்றைக்கி பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி இன்று தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் என்னன்னு பார்த்துடலாம். இன்றைக்கி நம்ம காலைல போட்டிருந்த வீடியோவில் சொல்லியிருந்தோம், தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டோட விலையுமே சர்வதேச அளவில் அதிகரித்து தான் காணப்படுதுன்னு. நம்ம சொன்ன மாதிரியே இன்றைக்கி தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டோட விலையுமே அதிகரிச்சிருக்குது. இன்றைக்கி பிப்ரவரி பத்தொம்போது பத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்று தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டோட விலையுமே வந்து அதிகரிச்சிருக்குது. அதாவது இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமுக்கு இரநூற்றி எழு எழுபது ரூபாய் விலை அதிகரித்து பதினாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஒரு கிராம் விற்பனை ஆகிட்டு வருது. ஒரு சவரனுக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபது ரூபாய் விலை அதிகரித்து ஒரு லட்சத்தி பதினாறாயிரம் ரூபாய்க்கு ஒரு சவரன் ஆபரண தங்கம் விற்பனை ஆகிட்டு வருது. அதுக்கடுத்து இருபத்தி நாலு கேரட் சொக்க தங்கமும் இன்றைக்கி விலை அதிகரிச்சிருக்குது. ஒரு கிராமுக்கு இரநூற்றி தொண்ணூற்றி நான்கு ரூபாய் விலை அதிகரித்து பதினையாயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டு ரூபாய்க்கு ஒரு கிராம் விற்பனை ஆகிட்டு வருது. ஒரு சவரனுக்கு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் விலை அதிகரித்து ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி நாலு ரூபாய்க்கு ஒரு சவரன் சொக்க தங்கம் விற்பனை ஆகிட்டு வருது. அதுக்கடுத்து பதினெட்டு கேரட் தங்கமும் இன்றைக்கி விலை அதிகரிச்சிருக்கு. ஒரு கிராமுக்கு இரநூற்றி இருபது ரூபாய் விலை அதிகரித்து பன்னெண்டாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு ஒரு கிராமும், ஒரு சவரனுக்கு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது ரூபாய் விலை அதிகரித்து தொண்ணூத்தொம்பதாயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு ஒரு சவரன் பதினெட்டு கேரட் தங்கமும் விற்பனை ஆகிட்டு வருது. தங்கத்தோட விலை அதிகரித்தது போலவே இன்றைக்கி வெள்ளியோட விலையும் ஒரு கிராமுக்கு பத்து ரூபாய் விலை அதிகரித்து இரநூற்றி எழுபது ரூபாய்க்கு ஒரு கிராம் வெள்ளி விற்பனை ஆகிட்டு வருது. ஒரு கிலோவுக்கு பத்தாயிரம் ரூபாய் விலை அதிகரித்து ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய்க்கு ஒரு கிலோ வெள்ளி விற்பனை ஆகிட்டு வருது. தொடர்ந்து நமக்கு தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே வந்து நான்கு நாட்களாக விலை குறைந்து வந்த நிலையில் இன்றைக்கி மீண்டும் விலை அதிகரிச்சிருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், இதே ஸ்டேட்டஸ் கண்டினியூ ஆகுதா, மீண்டும் சர்வதேச அளவில் விலை அதிகரிக்குதா, நிலவரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மதியத்துக்கு மேலே நிலவரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். Thank you so much.